விவசாயம் இந்த பனைமரம் போன்ற இயற்கை விவசாயங்களை பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து கண்டிப்பாக பல நன்மைகள் கிடைக்கும். நம்ம மக்கள் இதை சார்ந்தவர்கள் நிறைய பேர் நல்லா வாழலாம். பனை மரத்தில் உங்களுக்கு தெரியும் நிறைய நன்மைகள். பனை மரத்தில் வந்து எல்லா பொருட்களும் பயன்படுது. அதுல இருந்து பதநீர் எடுக்கிறாங்க, வெல்லம் எடுக்கிறாங்க, விசிறி செய்கிறாங்க, விளையாட்டு பொருட்கள் செய்கிறாங்க. உங்களுக்கு இப்போல்லாம் நீங்கள் டீ கடைக்கு போனீங்கன்னாக்கா நிறையா பனை வெல்லம் போட்ட டீ கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தியெல்லாம் ஒரு டீ கடைக்கு போனீங்கன்னாக்கா டீ போட்டு கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து சர்க்கரையா சர்க்கரை இல்லாமல் கேட்குறாங்க. இப்போ அதை விட்டு மீறி என்னன்னாக்கா நீங்கள் வந்து வெள்ளை காப்பி வச்சிருக்கீங்களா, வெள்ளம் இருந்தால் கொடுங்கன்ற மாதிரி நிறைய வந்துருச்சு. அதனால நிறைய மக்களுக்கும் சேர்ந்துருச்சு. அதனால பனை மரம் வந்து நிச்சயமாக நமக்கு நல்ல நிறைய அரிய நன்மைகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் வந்து நீங்க இங்கே இந்த பயிற்சியில வந்து என்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் நீங்க வந்து பின்பற்றி நீங்க வந்து இந்த திரும்ப அந்த பனை மரம் இல்லை அந்த பனை மரங்களை நட்டு நம்ம வந்து தமிழகத்தை மிக உயர்ந்த ஒரு ஒரு மாநிலமாக பனை மரத்தில் உயர்ந்த நிலையில கொண்டு வரணும். நம்ம அரசும் அதுக்கு நிறைய உதவி பண்ணுது. எங்கே பார்த்தாலுமே நான் பத்திரிகைகளை பார்க்குறேன், பனை மரம் அங்கே நடுறாங்க இங்கே நடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நிறைய பேர் அங்கே அந்த கடலோரத்தில் நிறைய வந்து NSS மாணவர்களெல்லாம் வச்சு நட்டுருக்காங்க. நான் அதெல்லாம் பத்திரிகையில் பார்க்குறோம். நிறைய பண்ணுறாங்க. நீங்களும் பண்ணி பயன்பெறும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.